தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெண்ணுரிமை என்பது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பெண் இரவு நேரத்துல எங்கனாலும் போகலாம், எந்த நேரத்திலையும் போகலாம், எந்த இடத்துக்கும் போகலாம். அதுல நான் முழுமையாக ஆட்படுறேன். அது உண்மைதான். அந்த மாதிரியான ஒரு சமூகம், ஒரு சமுதாயம் உருவாக வேண்டுங்கிறதுல நமக்கு எல்லளவும் நமக்கு கருத்து வேறுபாடு இல்லை. அதே போல கோவை சம்பவத்துல பிடிக்கப்பட்ட அந்த குற்றவாளிகளை காலில் சுட்டிருக்காங்க, அவனை நெஞ்சில சுட்டிருக்கணும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல முற்போக்கா பிற்போக்கா, நீ என்ன பெரிய பிற்போக்குவாதி மாதிரி பேசுற, பரவாயில்ல, நான் பிற்போக்குவாதியாவே கூட இருந்துட்டு போறேன். ஆனால் ஒவ்வொரு பெண்ணினுடைய பாதுகாப்பு என்பது ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு ஏன் அந்த புள்ள வந்து ஏன் அங்க போச்சுன்னு எப்படி கேட்கலாம்? அந்த புள்ள எங்க வேணா போவா, அதை பத்தி நீங்க எப்படி பேசலாம்? இதுதான் பெண் சமத்துவமா? இதுதான் பெண் உரிமையா? என்ன வேணா பேசிட்டு போங்க. ஆனா சொல்ல வேண்டிய கருத்தை இருதரப்பும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு சமூக ஆர்வலராக ஒரு ஊடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வாய்ந்த இடத்துல இது சரி என்றால் சரின்னு சொல்லணும், தப்பு என்றால் தப்புன்னு சொல்லணும். அந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். கோவையில நடந்த, சமீபத்துல நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்தது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அதை ஏற்கவே முடியாது. ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த இந்த அவதி அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்திலையும் ஒற்றை சொல்லுலையோ ஒரு அனுதாபத்திலேயோ சுருக்கிவிட முடியாது. அதே போல அதை குற்றம் செய்தவர்களை என்னாலும் அவர்களுக்கு வந்து அவர்களை மன்னிக்கவும் முடியாது. அவர்கள் மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாக வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லாத சூழல்ல ஒவ்வொருத்தருக்கும் எழ வேண்டிய ஒரு கேள்விதான். நம்ம வெளியில பேசலாம், இல்ல இல்ல நீ வந்து அப்படி இல்லை இப்படி என்னெல்லாம் பேசலாம். ஆனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடன் ஒவ்வொருத்தருடைய மனதிலிருந்து வந்த பதில் என்ன, இல்ல உனக்குள்ள வந்த கேள்வி என்ன? இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு கோயம்புத்தூர்ல, ஒவ்வொருத்தர் மனசாட்சியை சொல்லிட்டு சொல்லு, இந்த பெண் எதற்காக அந்த நேரத்தில் அங்க போகணும் ஒரு ஆணோடு சேர்ந்து? இது எல்லார் மனதிலும் ஏற்படுறது. ஆனா வெளியில காட்டிக்கும் போது அது எப்படி கேட்கலாம்? அது வந்து எப்படி ஒரு பெண்ணை வந்து நீங்க அடக்கலாம்? இன்னமும் திரும்பவும் சொல்லுகிறேன், நானும் எனக்கும் அந்த ஆசை உண்டு. எந்த பெண்ணும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திற்கும் பாதுகாப்பாக போய் வரக்கூடிய ஒரு சமூக சூழல் உருவாகணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக வந்து நீ பதினோரு மணிக்கு இரவுல நீ அந்த யாரும் நடமாட்டம் இல்லாத ஒரு புதருக்குள்ள போய் நின்றுகிட்டு இருக்கும் போது உன்னை யாராவது வந்து அப்படிதான் செய்வான் அப்படின்னு நான் சொல்ல வரல. நல்லா புரிஞ்சுக்கணும். முழுக்க முழுக்க தற்காத்துக் கொள்வதற்காக பேசுறோம். இல்ல இது வந்து இரவு பதினோரு மணிக்கு நடக்கல, இதே இது காலை பதினோரு மணிக்கு நடந்திருந்தா அப்ப அதுல உடன்பாடா அப்படின்னு விதண்டவாதமா கேட்பான்.
இல்ல அவங்க உடுத்திருந்த உடைதான் அவன் அந்த இளவுக்கு கொண்டு போச்சு அப்படின்னு நீங்க பேசுவீங்களா அப்படின்னு கேட்பான். ஏன் குழந்தைகள் கற்பழிக்கப்படுறாங்க, ஏன் கிழவிகள் கற்பழிக்கப்படுறாங்க கேட்பான். கேள்வி ஆயிரம் பேர் கேட்கலாம். நம்ம கிட்ட இருக்க கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் காதல் செய், நாங்கள் காதலுக்கு எதிரானவர்கள் அல்ல. அன்பு காதல் அதற்கு எதிரானவர்கள் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் நீங்கள் அப்படி அன்பு செலுத்துகிறீர்கள், காதல் வயப்படுகின்றால் ஏன் நீங்கள் சந்தித்து பேசுவதே தவறு என்று சொல்லல? நீங்கள் சந்தித்த இடமும் அந்த சந்தித்த நேரமும் தான் அங்கே பாதுகாப்பை உறுதி செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்றோம். அதற்கான சமூகமாக இந்த சமூகம் இல்லை அப்படின்னு தான் பேசுறோம். இரண்டு காதலர்கள் சந்தித்து நீங்க பேசிக்கொள்ள வேண்டதாக எத்தனையோ உணவகங்கள் இருக்கிறது, காஃபி ஷாப் இருக்குது, எத்தனையோ பூங்காக்கள் இருக்கிறது, மக்கள் நடமாட்டம் உள்ள உங்களை போன்ற கார்களிலே உட்கார்ந்து அமர்ந்து பேசக்கூடிய பார்க்கிங் ஏரியா எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எதற்காக ஆள் நடமாட்டமே இல்லாத இருள் சூழ்ந்த அந்த மாதிரியான ஒரு பகுதிக்குள்ள எதற்காக போக வேண்டும் அப்படிங்கிற ஒவ்வொரு கேள்வியும் சாதாரண மனிதனுக்கு, ஒரு தாயா, ஒரு தகப்பனா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய கேள்விதான். பல கேள்விகள், பல சந்தேகங்கள், அதையெல்லாம் ஆய்வு செய்தாதான் இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காம இருக்குங்கிறதுக்காக தான் இவ்வளவு அலசல்கள். நமக்கு இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, தாக்க வர்றாங்க மூணு பேர், ஒரு மூடப்பட்ட கார்ல நீங்க இருக்கீங்க, அந்த காரை மூவ் பண்ணி வேகமா போயிருந்திருக்கலாமே, அந்த கார் ஏன் மூவ் ஆகல? சாவி காருக்குள்ளதான் இருக்கு, ரெண்டு பேரும் காருக்குள்ள இருக்காங்க, அப்ப ஏன் அது மூவ் ஆகல, ஏன் நகர்ந்து போகல? ஸ்டார்ட் பண்ணி அடிச்சு தள்ளி இருந்தா உந்து தள்ளி தள்ளி விட்டு போயிருந்திருக்கலாமே. பத பதைக்குது, என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க, எதுவுமே நம்புற மாதிரி இல்ல. நான் இந்த விஷயத்துக்காகன்னு பேசல. ஒன் டே ஆப் அப்படிங்கிறான், டூ டே ஆப்புங்கிறான், வீக்லி ஆப்னு ஒண்ணு இருக்கான். இதெல்லாம் பே பண்ணி காதலனா காதலியா போய்க்கிறதாம். இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதையெல்லாம் அலசி பேசணும்னா முற்போக்கு பிற்போக்கு, நெருப்பு சுடும்னு சொல்றோம், இது நெருப்பு, கையை வைக்காத சுடும் அப்படின்னு சொல்றோம். இல்ல இல்ல நான் வைப்பேன், நான் முற்போக்கு அப்படின்னா நெருப்பு சுடும் சொல்றது பிற்போக்கு கிடையாது. தொட்டா சுடும்டா, தொடாதன்னு அர்த்தம். இல்ல இல்ல நான் முற்போக்கு, நான் தொட்டு தான் பார்ப்பேன்னா சூடுபடும். எது முற்போக்கு எது பிற்போக்கு முதல்ல அதுல நீ தெளிவாய்க்கணும். இப்ப சுனிதா வில்லியம்ஸ் போய் ஸ்பேஸ்ல இருந்தாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன்ல போய் இருந்தாங்க. கல்பனா சாவ்லா அதே மாதிரி போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வரும்போது இறந்தாங்க. அதையெல்லாம் சொன்னமா? எதுக்குமா நீ அந்த இடத்துக்கு போன, எதுக்குமா இந்நேரத்துல போன, நாலு ஆண்களோடு இருக்கும்போது நீ எதுக்குமா சுனிதா வில்லியம்ஸ் ஒரு பெண் மட்டும் எதுக்குமா நீ கூட போன அப்படிலாம் நான் கேட்டா நான் பிற்போக்குவாதி.
எது முற்போக்கு எது பிற்போக்குன்னு ஒரு வரையறை இருக்குல்ல. இத இப்ப நான் சொல்றேன்ல, இந்த பெண் எதற்காக அந்த நேரத்துல அங்க போகணும், அது தவறு தானே, அங்க போயிருக்க கூடாதுல்ல அப்படின்ற பேச்சுக்கு பின்னால எனக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு. ஐயோ அப்படி போனதுனாலதானே அந்த பெண்ணுக்கு இப்படி ஆயிருச்சு, இப்படி போகாம அந்த பெண்ணை இருந்திருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு இப்படி ஆயிருக்காதே அப்படிங்கிற ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான். பெண் அடிமைத்தனம் கிடையாது அதுக்கு பேரு. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நான் முற்போக்குன்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி வரலாம், அப்படிதான் போகும், ஆனா நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு பேசுற பாரு, அவன்கிட்ட நான் கேட்கிறேன், நீ ஒவ்வொருத்தனும் என்ன உன் தாயவோ இல்லைன்னா உங்க அக்காவையோ உன் தங்கச்சியவோ இப்படிதான் பேசுவியா? ஒவ்வொரு தாய்மாரையும் நான் கேட்கிறேன். இப்போ உங்க பிள்ளைகளை இந்த கேள்வி இந்த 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 சம்பவத்தை கேள்விப்பட்டதுக்கு உடனேயுமே உன் பிள்ளைகளுக்கு நீங்க என்ன அறிவுரை சொல்லுவீங்க? அப்படிதாம்மா நீ போகணும், பாத்தியா அந்த பிள்ளைலாம் எப்படி போச்சு பாரு, அப்படித்தாம்மா நீ இருட்டுக்குள்ள போகணும், ராத்திரி பதினோரு மணிக்கு போகணும், ஒரு ஆணோட போகணும், காருக்குள்ள போய் கதவை பிடிக்கணும் அப்படின்னு இந்த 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 வெங்காயங்க பேசுறான் பாரு, முற்போக்கு வெங்காயம். ஒரு தாய் இப்படிதான் பேசுவாங்களா தன் மகளுக்கு? ஒரு அண்ணனா ஒரு தம்பியா நீ உங்க அக்காவுக்கு உன் தங்கச்சிக்கு எங்க சொல்லு பாப்போம். அதை விடு, இந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்கல்ல, கோவையை சேர்ந்த பெண் இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண்ணுடைய தாய் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவங்க மனசுக்குள்ள எதிர்ந்த முதல் கேள்வி என்னவா இருந்திருக்கும்? மனசாட்சிய தொட்டு சொல். பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய தாய் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் அவங்க மனசுல ஏற்பட்ட முதல் கேள்வி நான் கேட்கிற கேள்வியா தான் இருக்கும். ஏமா அங்க போனேன்னு கேட்கறதுக்கு பேர் பெண் அடிமைத்தனம் அல்ல. ஐயோ அவளுக்கு அப்படி ஆயிருச்சேன் தான் அந்த தாயும் அப்படிதான் யோசிச்சிருப்பா. இந்த முற்போக்குன்னு பேசக்கூடிய நீ எல்லாம் எங்க சொல்லு பாப்போம், நீ போயிட்டு வாமா, நீ பதினோரு மணிக்கு நான் கேட்கிறேன், ஒன்னு அக்கா தங்கச்சி இது பாரு, ஒரு பிள்ளைய பெத்த தாய் இல்லைன்னா தகப்பேன் இப்படிதான் கேட்பியா? உன் பிள்ளை இப்படிலாம் போயிட்டு ஒரு ஒரு மணிக்கு நைட்டு வீட்டுக்கு வருது, ஆஹா பெண் உரிமைமா, இப்படிதான்டா மகளை இருக்கணும் அப்படின்னு பேசுவீங்களா? எந்த தாயாவது தந்தையாவது அப்படி பேசுவீங்களா? சம்பந்தப்பட்ட அந்த கோவையில பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய தந்தை ஒரு காவல்துறையில பணியாற்றி இருந்திருக்கிறாரு. ஆனால் அவர் அவர் இறந்துட்டாரு. தாயோட மட்டும்தான் அந்த பிள்ளை வாழ்ந்துகிட்டு இருக்கு. அவர் செய்த புண்ணியம் நூறுக்கு அந்த பையன் அடிச்ச உடனேயும் வேக வேகமா காவல்துறையினர் வந்து அந்த சர்ச்சிங் லைட்டுங்கிற எக்கச்சக்கமான பேர் வந்ததா சொல், நூறு பேருக்கு மேல வந்ததா சொல்றாங்க. ஆனால் நூறு பேர் பதினோரு மணிக்கு வந்திருந்தாலும் நாலு மணி வரைக்கும் தேடி அந்த பிள்ளைய கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்குள்ள வரலாமாடா, போகலாமாடா? நான் அந்த பயலை கேட்கிறேன், நீ அங்க கூட்டிட்டு போகலாமா?
எத்தனை மணி நேரம் தேடி இருக்காங்க பாருங்க. அவ்வளவு காவல்துறை இதற்காக சிறப்பாக உள்ள விளக்குகளை வச்சு தேடி இருக்கிறாங்க. கடைசியில விடிய காலம் நாலு மணிக்கு அந்த பிள்ளை அந்த பிள்ளையாகவே எந்திரிச்சு வெளியே வந்து நான் இங்க இருக்கேன்னு குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் காவல்துறையை கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. அப்ப எப்படிப்பட்ட சூழல், எப்படிப்பட்ட இடம். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மூணு பேரை பிடிச்சதுல ரெண்டு பேருக்கு இரண்டு தோட்டாக்கள் கால்ல, ஒருத்தருக்கு ஒரு தோட்டா. அவர்கள் எல்லாம் யாரு? முன்னாள் குற்றவாளிகள், ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறான். இவனுக்கு ஜாமீன் கொடுத்தது யாரு? குற்றவாளி. தன் குற்றத்திற்காக சிறையிலிருந்து ஜாமீன்ல வந்தவன் இந்த செயலை செய்யறான்னா இங்கே சட்டங்கள் எவ்வளவு கடுமையா இருக்குன்னு பாரு. காவல்துறையினரும் பலவிதமான யுக்திகளை கொண்டு வர்றாங்க. எஸ்ஓஎஸ் இருக்கு, save our souls S O S app இருக்கு. இன்னைக்கு சொல்றான் one day app, two day app, weekly ஆப்புங்கிற கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இந்த எஸ்ஓஎஸ் ஆப்பை பத்தி நாம விளக்கம் கொடுத்திருக்கிறோம், விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த எஸ்ஓஎஸ் ஆப்பை ஆட் பண்ணியிருந்தா அன்னைக்கே அந்த அந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அன்னைக்கு காவல்துறை வந்திருந்திருக்குமே. ஆனால் அந்த விழிப்புணர்வையாவது இந்த அரசு தருமா? நம்ம அரசையோ இல்லை என்றால் ஆசிரியர்களையோ அதெல்லாம் நினைச்செல்லாம் இனி பிரயோஜனம் இல்லைங்க. தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ளணும், அவ்வளவுதான். நிர்பயாவுக்கு நடந்தது அது விபத்து, ஆனால் கோவையில நடந்தது ஆபத்து. இதுதான் விபத்துக்கு ஆபத்துக்கு உள்ள வித்தியாசம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டங்கள் கடுமையா இருக்கணுங்க, சட்டங்கள் கடுமையா இருக்கணும். தங்களை தற்காத்துக் கொள்ளக்கூடிய திறன் இல்லைன்னா நம்ம எதுக்கு இதை செய்யணும்? ஒண்ணு, அந்த பையன் அங்க போயிருக்க கூடாது, அந்த பொண்ணு கூட சென்றிருக்க கூடாது. இதையெல்லாம் தாண்டி அந்த குற்றவாளிகள் கடுமையாக இதற்கு முன்னால் நடந்த குற்றங்களுக்கு குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரி செயல்களும் நடந்திருக்காது. பெற்றோர்களும் இதற்கு முக்கிய காரணம். தன் பிள்ளைய படிக்கவே அனுப்பியிருந்தாலும் பிள்ளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஏது செஞ்சுக்கிட்டு இருக்கா, எங்க இருக்கிறா, அவளுக்கான சில புத்திமதிகள் இதையெல்லாம் சொல்லி இருந்திருக்கணும்ல பெற்றோர்கள். மேதகுவே பிரபாகரன் அவர்கள் ஒரு காவல்துறையை திறந்து வைத்து ஈழதேசத்திலே ஒரு வார்த்தை சொல்றார். அதை சொல்லி நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஒரு காவல் நிலையத்தை திறக்க போறாரு, திறந்து வந்துட்டு சொல்றாரு, குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி தருவது காவல்துறையின் வேலை அல்ல, குற்றமே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை.